ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஈஸியாக கேசரி, அதுவும் கோதுமை குருணையை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பேனில் நான் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இதுதான் கோதுமை குருணை. இது 1.5 கப் அளவு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நீங்கள் ஒரே கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம கோதுமை குருணை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேனில் நான் 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா கொதிஞ்சு வர சமயத்தில் கேசரி பவுடர் உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் எல்லோ கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த கோதுமை குருணையை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகள் இல்லாமல் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ நான் 2 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் 1.5 கப் எடுத்ததுனால 2 கப் அளவு சர்க்கரை, 2 ஸ்பூன் நெய் கொஞ்சம் இடையில இடையில சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஏலக்காய் தூள் இதை சேர்த்து நம்ம நல்லா கிண்டிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிண்டிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட கோதுமை குருணை கேசரி ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.